அப்படியே சிந்தைமிக்க மனம் கலந்து கொண்டு வருவாங்க.
சரி.
அந்த வாகனத்தில் அமர்ந்து பாமர மக்களை எல்லாம் பரந்தாமன் பார்த்து வருவார்.
அம்மா அடேங்கப்பா.
அந்த வாகனத்தில் இருந்து ஒவ்வொரு மக்களையும் ஐயா பார்த்து ரசிச்சு நல்ல வார்த்தை சொல்லி நல்ல அறிவுரை சொல்லி எங்கள் ஐயா வைகுண்டமூர்த்தி வருகிறாள்.
அம்மா சரி, கண்டிப்பா. அம்மா வருகிறார் அல்லவா?
இப்படி எங்கள் ஐயா அவர் எங்கே வருகிறார் பாருங்கள்.
சரிதான். எங்கேயா வருகிறார்?
பூமடந்தை மனம் பூரியோ மனம் பூரியோ
மனம்போர்
புன்னை மாறே நிழலில் நிற்க
பூமரங்கள் மனம்போரி மனம்போர்
மனம் பூரியோ
புன்னை மர நிழலில் நிழலில்
பூமாரி பொழிந்தாரி பின்னுலக தெய்வாரெல்லாம் பூமலையை பொழிதல்லவோ பொழிதல்லவோ
பொழில்கள்.
பூப்பதிக்கு வந்தோம் ஐயா. இப்படி
அப்படி
எங்கள் ஐயா வைகுண்ட மூர்த்தியானவர் பூமடந்தை மனம் புரிந்து நிற்கும்
சரி. ஆமையா.
அந்த புன்னை மர நெல்லில் வருகின்றார்.
சரி.
பூமாரி பொழிந்திருக்கிறார்கள்.
ஆமா.
விண்ணுலக தேவரெல்லாம் வாழ்த்துரை சொல்கிறார்கள்.
ஆமையா.
வருகிறார் ஐயா.
சரி.
அதான் சொன்னாங்க, புது வாழ்வு பெற்றிடவே சென்றிடுவோம் பூப்பதிக்கு என்று சொன்னார்.
பூப்பதி புது வாழ்வு பெற்றிட.
புது வாழ்வு. ஆமா, கல்யாணம் முடியணும். இப்போ நம்ம தம்பி தபேலக்கார தம்பி இருக்கியான், அது கல்யாணம் இல்ல.
சரி. இன்னும் ஆகல, இன்னும் ஆகல.
அப்ப அந்த தம்பியை நம்ம ஒரு இடத்துக்கு போக சொல்லணும்.
ஆமா,
இப்ப நம்ம ஐயா தாண்டவங்காட்டுக்கு வந்தாச்சு.
வந்தாச்சு.
தாண்டவங்காட்டு பதியில ஐயா வைகுண்டமூர்த்தி இடத்துல வந்தாச்சு.
ஐயாவை ஆமா,
அப்ப இனி வந்து எனக்கு வீட்டுக்கு போனோம்னா சம்பந்தம் பேசுவாங்க.
கண்டிப்பா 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 பேசுவாங்க.
இவனு பேசுவாங்க, அண்ணனும் பேசுவாங்க.
அவன் அண்ணனுக்கு முதல்ல பேசுவாங்க, ரெண்டாவது அவனுக்கு பேசுவாங்க.
அப்படியா?
ஆமா,
அவன் என்னமோ சித்திரை பத்து கல்யாணம்னு சொன்னான்னு.
முதல்ல அவன் அண்ணனுக்கு நடக்கட்டும்.
அப்படியா? அதாவது அப்புறம் அங்க வந்தாச்சு. அப்ப முதல் ஆரம்ப புள்ளி அண்ணன் தம்பிக்கு எதிர்காலம், நல்ல ஒரு எதிர்காலம்.
தம்பிக்கு ஆரம்ப புள்ளி.
இனி அவன் கண்ணில் ஆடும்.
ஆமா, கண்டிப்பா.
அப்ப நேர பூப்பதிக்கு போனால் புது வாழ்வு பெற்றிடலாம் என்று சொன்னான்.
சரி தம்பி, பூப்பதிக்கு போ.
பூப்பதிக்கு போ.
உங்க அண்ணனை கூட்டிட்டு போ முதல்ல.
அவன் பூபதின்னு யார நினைக்கான்? அவங்க தம்பி பொண்டாட்டிய.
அட கடவுளே, இல்ல அவ பேர் இல்ல, அங்கெல்லாம் போவாத.
அவன் பேரு பூபதி. அவன் வாங்கடா பூபதி.
பூப்பதி பூப்பதி. பதி.
அது பூபதி, இது பூபதி.
சரி. ஆமா.
உனக்கு புது வாழ்வு வர வேண்டுமேயானால் செல்வோம் பூப்பதிக்கு என்று சொன்னான்.
சரி.
இப்படி எங்கள் ஐயா வைகுண்டமூர்த்தி புது வாழ்வு பெற்றிடவே பூபதிக்கு வந்தார்.
அந்த நாராயண சுவாமி பூப்பதி உருவாக்கி தந்தார்.
அது மட்டுமல்ல, வைகுண்டராசா வைகுண்டமூர்த்தி எங்கே, அதாவது அங்களே ஒரு மக்களுக்கு அந்த பூபதியிலையும் நல்ல அறிவுரைகளை சொல்லி நல்ல வார்த்தைகளை சொல்லி எங்களுக்கு புத்திமதியை சொல்லி எங்கள் ஐயா வைகுண்டமூர்த்தி வாரார்.
பேர் என்ன? அம்மா. சரி. சரி. அம்மா. சரி. ஆமம்மா.
நம்ம ஐயா வாராரு, மக்கள் எல்லாம் சந்தோஷமா வர்றாங்க.
சரி. வர்றாங்க.
எப்படி வருகிறார்?
எப்படி வர்றா?
வாரா ஐயா வாரா, ஐயா வாரார் வாரார் வாரார்
வாராரையா வாரா வாராருங்களையா
வாரா வாரா. வந்தவரை வாழ வைக்க வைகுண்டனும் வாராரையா.
வந்தவரை வாழ வைக்க வைகுண்டரும்
வைகுண்டரும் வராரையா,
நினைத்த கதை நடத்தி தந்த அறிவுங்கள் வாராரையா. வாரா ஐயா வாரா வாரா வாரார் எங்கள் ஐயா வாரார் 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 வாரா வாரா.
வாரா வாரா
பூலோகமானதிலே புகழோடு வராரையா.
பூலோகமானதிலே புகழோடு
புகழோடு வராரையா.
புது வாழ்வு கொடுத்திடவே புண்ணியோடு வராரையா. நாராயணா எங்கள் நாராயணா
ஐயா நாரா
நாராயணா
நாராயணா,
ஐயா நாரா
நாராயணா
நாட்டை எல்லாம் காக்கும் நாராயணா
ஏ நாராயணா ஐயா,
எங்கள் நாராயணா
இந்த நாட்டை எல்லாம் காக்கும் நாரா.
நாராயணா.
நாராயணா.
ஏ வாரா ஐயா வாரா ஏ வாரா வாரார் எங்கள் ஐயா வாரார் வாரார் வாரார்.
வாரா வாரா.
இப்படி எங்கள் ஐயா வைகுண்டமூர்த்தி
சரி.
சரி.
மக்களுக்கு புது வாழ்வு கொடுத்து வைகுண்ட ராஜா புறப்பட்டு வருகிறாள்.
அம்மா. சரி.
வைகுண்ட பதியதிலே வைகுண்டரும் வாராரையா. பதிகொண்டார் எங்கள் ஐயா கைகள் ராசாய்யா. மறுத்து வாழ் மலையோரோ மலையோரோ மகிமை தரும் பதிதுவே பதிதுவே.
நல்ல மருத்துவாழ் மலையோ மலையோரோ மகிமை தரும் பதியேதோ பதியேதோ.
வடதிசையில் அமர்ந்த பதியா வாழ்வருளும் திருப்பதியா. கேட்டவரும் கொடுத்திடுவார், கேடு வினி தீர்த்திடுவார். ஐயாவில் நாமும் சொன்னால் நாமும் சொன்னால் என்னாலும் புண்ணியமே புண்ணியமே.
ஏ ஐயா,
நாமம் சொன்னார்
நாமும் சொன்ன என்னாலும் புண்ணியமே புண்ணியமே.
அழகாகவே வைகுண்ட பதியரசல் கை கண்ட ராசராகவே மருந்துவாழ் மலையருகே மகத்துவம் காட்டினார் எங்கள் ஐயா.
அம்மா சரி அம்மா அடேங்கப்பா.
வடதிசை அமர்ந்தபதியா வாழ்வுகள் அருளும் திருப்பதி என்று சொல்வார்கள்.
சரி அடேங்கப்பா அடேங்கப்பா.
அந்த வேளையில் எங்கள் ஐயா வைகுண்ட சுவாமி எங்கே வருகிறார்?
அம்மா நாராயணர் எங்கே வருகிறார்?
சகல ஊர்க்கு வாழ்வு தரும் அம்மம்மா வாழ்வு தரும்.
வாழ்வுதரும்
சடச்சிபதி சடச்சிபதி சென்றிடுவோம் ஐயையா சென்றிடுவோம்.
போடம்மா சகல பேர்க்கும் வாழ்வுதரும்
வாழ்வுதரும்
அங்கே வாழ்வுதரும் சடச்சி பதி சென்றிடுவோம் பதி சென்றிடுவோம்.
சங்கொலியும் தானாகே கேட்டதோரு திருப்பதியா திருநடையும் தானாகே திருநடையும் தானாக
திருநடையும்
தானாக
திறந்ததோரு அதிசயமா அதிசயமா.
அதிசயமாம்.
போட் போட் அப்படி. ஆஹா
கோடையா
அழகாகவே
அம்மா.
அப்படி
சகல பேருக்கு வாழ்வு தரக்கூடிய சடச்சிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு பதியை ஐயாவுடைய அருளால் அங்கு உருவாக்கினார்கள்.
சடச்சிப்பதி உருவாக்கி
அந்த சடச்சிபதி எப்படி தெரியுமா?
எப்படிம்மா?
சங்கொலி தானாக ஒலித்த ஒரு திருத்தலம்.
அடேங்கப்பா, சங்கொலி.
ஆமா, திருநடை தானாக திறந்ததோர் அரிய தலம்.
சங்குநாதம், சங்குநாதம் தானாக ஒலித்து திருநடை திறக்கும்.
பாத்தியா?
அம்மா
அப்படிப்பட்ட அந்த சடச்சிபதியில இன்னும் நம்ம ஐயா வைகுண்ட சுவாமி என்ன அதிசயத்தை தெரிவித்தார் தெரியுமா?
சரி அம்மா, என்ன அதிசயங்களை அற்புதம் நடத்துகிறார்.
கடல் நீரில் விளக்கெறிந்த விளக்கெறிந்த
எரிந்த
விளக்கெறிந்த
மண் விளக்கும் இருக்குதையா இருக்கு.
இருக்குதையா
கடல் நீரில் விளக்கெறிந்த விளக்கெறி விளக்கெறி மண் விளக்கு இருக்குதையா,
விளக்கெரிந்த இருக்குதையா
சடச்சியவள் வழிபட்டு
வழிபட்டு
தாங்கள் என்றும் வருகுதையா.
இருக்குதையா,
சான்றோர்கள் பதியமைத்து பதியமைத்து சான்றோர்கள் பதியமைத்து
பதி அமைத்து
சான்றோர்கள் பதியமை.
அமைத்து
சிறப்புடனே நடத்தி வாரா.
நடத்தி வரார்.
அதாவது கடல் நீர்ல விளக்கெறிந்த தலம் அந்த தலம் எவ்வளவு சிறப்பு மிக்க இருக்கு பாத்தீங்களா?
அம்மா கண்டிப்பா அம்மா.
கடல் நீர் எடுத்து அந்த அதாவது மண் விளக்கு, அந்த காலத்துல மண் விளக்கு தான் ஊற்றி அதில் திரி போட்டு ஐயா உண்டுன்னு சொல்லி அவருடைய நாமத்தை மனதிலே எண்ணி விளக்கேற்றினார்கள்.
மண் விளக்கிலே, மண் விளக்கில கடல் தண்ணீர் ஊத்தி அதுல திரி போட்டு சரி
அந்த விளக்கு தானாக எரிந்து கொண்டிருக்கிறது.
அடேங்கப்பா,
அப்படிப்பட்ட அந்த புனித தலமாகிய அதாவது சடச்சி தான் அந்த இடத்துல வந்து பதிய வச்சு நடத்துறாங்க.
சடச்சிப்பதி. அம்மா தானாக சங்குநாதம் முழங்கி திருநடை திறந்து கடல் நீரால் விளக்கெறிந்த சடச்சி அவள் வழிபட்ட பதி, அதுதான் சடச்சிபதி என்று பேர் நாமத்தை கொடுக்கிறார்.
திறந்து ஆமா பதியப்பா. இப்படி எங்கே ஒரு அதிசயத்தை நிகழ்த்தினார் எங்கள் ஐயா வைகுண்டமூர்த்தி வழிகடந்து வருகிறார் ஐயா.
ஆமம்மா. நாராயண நாராயண. அம்மா சரி,
அழகாகவே இன்னும் ஐயா நிறைய அற்புதங்கள் எல்லாம் செய்திருக்கிறார்.
இது என்னெல்லாம் செய்கிறார் அம்மா?
பல பல அற்புதங்கள் நடத்தி எங்கள் ஐயா.
சரி அம்மா, எங்கேயா வருகிறார்?
அடுத்தபடியாகவே எங்கே வருகிறார் பாருங்கள். சகல வினைகள் தீர்த்தருளும், சகல வினைகள் தீர்த்தருளும்
அம்மா சகல வினைகள் தீர்த்தருளோ,
சஞ்சீவி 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 பதிதலமா பதிதலமா.
பதிதனமா
சகல வினைகள் தீர்த்தருள், சகல
தருளும் தீர்த்தருளும் பதித்தலமாம் பதித்தலமாம்
சஞ்சீவி பதிதனமா
சந்ததி இல்லாத பேருக்கு, சந்ததி இல்லாத பேருக்கு
சந்ததி இல்லாவிற்கு
சந்ததிகள் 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 கிடைத்திடுமா கிடைத்திடுமா?
கிடைத்திடுமா?
ஆஹா ஓஹோ. சகலவினை தீர்த்தருளும் சஞ்சீவி பதி கண்டார் ஐயா.
அடேங்கப்பா, சஞ்சீவிப்பதி.
அந்த பதியிலே உள்ள மக்களுக்கு, உலகத்தில் உள்ள அன்பு குடி மக்களுக்கு ஐயா உரைத்த ஒரு சொல் என்ன தெரியுமா?
ஆமா, அப்படி இணையா
அன்பு என்னும் மலரெடுத்து
மலரெடுத்து,
மலரெடுத்து
அந்த மலரெடுத்து
அனுதினமோ தொழுதிடுங்கோ.
அன்பு என்னும் மலரெடுத்து
மலரெடுத்து
அனுதினமும் தொழுதிடுங்கோ.
வைகுண்டே ராசனவர்
ராசரவல்
அடிபணிந்து மக்கா வாழ்ந்திடுங்கோ. சுச்சி போடி கண்ணு மக்கா என் பொண்ணு மக்கா
என் பொண்ணு மக்கா,
பொண்ணு மக்கா
என் பொண்ணு மக்கா,
களியளிக்க வந்தி மக்கா
பொண்ணு மக்கா, பொண்ணு மக்கா,
பொண்ணு மக்கா
கலையளிக்க
வைகுண்டமோ நானல்லவோ
ஐயா நானல்லவோ,
நானல்லவோ
வைகுண்டமோ நானல்லவோ,
எந்த மக்கா வாழ்ந்திடுங்கோ. துடுதுடு அன்பாக மக்கா வாழ்ந்திடுங்கோ.
வாழ்ந்திடுங்கோ
சங்குநாதோ ஒலிக்கு மக்காள்.
அன்பாக.